1766க்கு அப்புறம் ஏறத்தாழ 190 ஆண்டுகள் மலையாள இனவெறி ஆதிக்கத்தின் கீழ் சிக்குண்டு அல்லோலப்பட்டு கொண்டிருந்தது. அந்த காலகட்டத்தில் ஏறத்தாழ 100 ஆண்டுகளாக நமது முன்னோர்கள் ஐயா வைகுண்ட தொடங்கி ஒவ்வொருவராக இந்த அடிமைத்தனத்திலிருந்து நமது நிலத்தை மீட்பதற்காக தொடர்ச்சியாக போராடி வந்தார்கள். இறுதி கட்டத்தில் நமது குமரி தந்தை ஐயா மார்ஷல் நேசமணி அவர்கள் தலைமையிலான குழுவினர் போராளிகள் கடுமையான போராட்டத்தை முன்னெடுத்து அதில் ஏறத்தாழ 11 பேர் மலையாள இனவரி முதலமைச்சரான பட்டம் தாணுபிள்ளை அவருடைய கொடுங்கோல் படையால் சுட்டுக் கொல்லப்பட்டு வீரமரணத்தை தழுவினார்கள். அதே போல ஆயிரக்கணக்கான பேர் கைது செய்யப்பட்டு பல்வேறு சிறைகளில் அடைக்கப்பட்டு கடுமையான சித்திரவதைக்கு உட்படுத்தப்பட்டார்கள். இருந்த பிறகும் நமது முன்னோர்கள் தங்களுடைய கொள்கையில், தன்னுடைய மன உறுதியில் சிறிதளவு கூட பின்வாங்காமல் எமக்கு எமது நிலம் வேண்டும், எமக்கு எமது தாய் நிலம் வேண்டும் என்கிற உயர்ந்த அந்த இலக்கை முன்வைத்து போராடி நவம்பர் மாதம் 1ஆம் தேதி 1956ஆம் ஆண்டு இந்த குமரி மாவட்டத்தை, இதில் 4 தாலுகாக்கள் கல்குளம், விளவங்கோடு, தோவாளை, அகஸ்தீஸ்வரம், இந்த 4 தாலுகாக்களை உள்ளடக்கி கன்னியாகுமரி மாவட்டம் என்கிற ஒரு மாவட்டத்தை உருவாக்கி அதை தாய் தமிழகத்தோடு இணைத்தார்கள். இந்த இணைப்பிற்காக அதற்கு பின்பு நடந்த போராட்டத்தில் ஏராளமான பேர் மறைமுகமாகவும் கொல்லப்பட்டார்கள். இந்த தியாகிகளை நாம் நினைவு கூற வேண்டியது காலத்தின் கட்டாயம். அந்த அடிப்படையில் இன்று நவம்பர் 1ஆம் நாளான இன்று குமரி விடுதலை நாளும் தமிழ்நாடு விடுதலை நாளுமான இன்று நமது முன்னோர்களுக்கு நாம் வீர வணக்கம் செலுத்துவதற்காக இந்த இடத்தில் கூடியிருக்கிறோம். அந்த அடிப்படையில் அந்த தியாகிகள் ஒருவரான நமது பத்மநாப சட்டமன்ற தொகுதியின் முன்னாள் எம்எல்ஏவாக இருந்த ஐயா kunjan nadar அவர்களுக்கு அவரது பேரன்களாகிய நாம் இன்று மலர் வணக்கம் செலுத்தி மரியாதை செலுத்துகின்றோம். இந்த மரியாதை அவர்களுக்கு மட்டுமானதல்ல, இந்த போராட்டத்தில் உயிர் நீத்த அத்தனை போராளிகளுக்கும், போராடிய அத்தனை பேருக்கும், அதை முன்னின்று நடத்திய நமது குமரி தந்தை ஐயா மார்ஷல் நேசமணி அவர்களுக்கும் அத்தனை பேருக்கும் சேர்த்துதான் இந்த மரியாதை. இந்த மரியாதையை ஒவ்வொரு கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்தவனும் ஒவ்வொரு தமிழர்களும் போற்றி கொண்டாட வேண்டிய ஒரு மகத்தான நாள் இன்று. இந்த வரலாற்றை நமது அடுத்த தலைமுறைக்கு கடத்த வேண்டிய கடமையும் பொறுப்பும் நம் ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது. இதை உணர்ந்து நாம் செயலாற்றுவோம். மீண்டும் ஒரு முறை நமது முன்னோர்களுக்கு, நமது நிலத்தை மீட்டு தந்த போராளிகளுக்கு புகழ் வணக்கம் செலுத்துவோமாக. புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
குமரி எல்லை மீட்பு போராளிகளுக்கு
குமரி எல்லை
புகழ் வணக்கம் செலுத்துகின்றோம்.
புகழ் வணக்கம் செலுத்துகிறோம்.
நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.
நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
குமரி எல்லை மீட்பு போராளிகளுக்கு
குமரி எல்லை போராளிகளுக்கு
புகழ் வணக்கம் செலுத்துகின்றோம்.
புகழ் வணக்கம் செலுத்துகிறோம்.
கன்னியாகுமரி மாவட்டத்தை
கன்னியாகுமரி மாவட்டத்தை
மலையாள இனவெறி
மலையாள இனவெறி
ஆதிக்கத்திலிருந்து மீட்டெடுக்க
ஆதிக்கத்திலிருந்து மீட்டெடுக்க
போராடி வீரச்சாவை தழுவிய
போராடி வீரச்சாவை தழுவிய
போராளிகளுக்கு வீர வணக்கம்,
போராளிகளுக்கு வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
குமரி எல்லை மீட்பு போராளிகளுக்கு
குமரி எல்லை போராளிகளுக்கு
வீர வணக்கம் செலுத்துகின்றோம்.
வீர வணக்கம் செலுத்துகிறோம்.
நாம் தமிழரின் வீர வணக்கம்.
நாம் தமிழரின் வீர வணக்கம்.
வெல்க வெல்க வெல்கவே,
வெல்க வெல்க வெல்கவே,
வெல்க வெல்க வெல்கவே,
வெல்க வெல்க வெல்கவே.
தமிழ் தேசியம் வெல்கவே,
தமிழ் தேசியம் வெல்கவே,
தமிழ் தேசியம் வெல்கவே.
தமிழ் தேசியம் வெல்கவே.
குமரி எல்லை மீட்பு போராளிகளுக்கு,
குமரி எல்லை மீட்பு போராளிகளுக்கு,
தெற்கெல்லை மீட்பு போராளிகளுக்கு
தெற்கெல்லை மீட்பு போராளிகளுக்கு
புகழ் வணக்கம் செலுத்துகின்றோம்.
புகழ் வணக்கம் செலுத்துகிறோம்.
நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.
நாம் தமிழர், நாம் தமிழர்.